வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில பாதாள உலக குழுக்கள் பல முறையில ட்ரை பண்ணிட்டு தங்களுடைய எதிராளிகளை கொலை செய்கிறதுக்கு கூடுதலாக அந்த பாதாள உலக குழுவுக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு போட்டியாளர்களை கொலை செய்கிறது தான் அவர்களுடைய திட்டமாக இருந்தது. இப்ப கடைசியில ஆட்சியாளர்களையே தீர்த்து கட்டுற ஒரு நடவடிக்கைக்கு வந்துட்டு ஒன்று மாதிரி இருக்கு. முதல் ஆரம்பத்துல நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு போய் புத்தகத்துக்குள்ள பிஸ்டலை கொண்டு வச்சு சுட்டது. இரண்டாவது தரம் ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரி போற மாதிரி ஒரு பிளான் பண்ணினது, அதுவும் சரிவர இல்லை. மூன்றாவது முறையாக இராணுவ சீருடை போலீஸ் சீருடையில போய் முக்கியமான ஆட்களை போட்டு தள்ளணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கணும், அதுவும் வெளி வந்துட்டது. அது பற்றின செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக தங்காலையில மஹிந்த ராஜபக்சவனுடைய ஊர்ல ஒரு லொரி நிறைய போதைப் பொருட்களும் துப்பாக்கிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின ஒரு செய்தி உண்டு. இன்னொரு செய்தியாக மஹிந்த ராஜபக்ச ஷிஃப்ட் ஆகி கொழும்பிலிருந்து மாற்றலாகி போய் தன்னுடைய தங்காலை இல்லத்துல இருந்தவர் ஒரு இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருக்கிறார். களுத்துறையில் இருக்கிற ரோகித அபே குணவர்த்தனன்னு சொல்லி அவருடைய நண்பர், அவருடைய கட்சிக்காரன் நண்பருமான பிறந்த தினத்துல வந்து ஒன்றாக இணைந்து கொண்டாட்டம் நடத்தி இருக்கிறார். அவர் சில கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி ஒரு செய்தி ஒன்று பார்க்கலாம். மற்றது இந்த அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளாக மந்திரிமார், பெரிய பதவியில் இருந்தவர்கள் எல்லாருடைய சொத்து மதிப்பையும் கொண்டு வந்து காட்ட சொல்லி இந்த அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. இது நான் நினைக்கிறேன் மார்ச் மாதம் அளவில் இது அறிவிக்கப்பட்டிருந்தது. கணக்கு பேர் கொண்டு வந்து காட்டிட்டு இருந்தேன். நேற்று முந்தின நாள் போன நிலைமை எல்லாம் அரசாங்கத்தில் உள்ள ஜனாதிபதியிலிருந்து எல்லாரும் காட்டி கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் டக்ளஸ் தேவானந்தா காட்ட இல்லை. அதை பற்றின ஒரு கருத்துண்டு. அடுத்ததாக பலஸ்தீனத்தை சில நாடுகள், முக்கியமான நாடுகள் அங்கீகரிச்சிருக்குது, தனி நாடாக அங்கீகரிச்சிருக்குது. இது இஸ்ரேலுக்கு ஒரு செருப்படி மாதிரியும் ஒரு எரிச்சலை கூட்டக்கூடிய வேலையாக ஒரு நடவடிக்கையாகவும் அமைந்திருக்கிறது. அதை பற்றியும் ஒரு சிறிய குறிப்பு பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் செய்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. முக்கியமாக அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கோன்னு சொல்லிக்கொண்டு இப்போ செய்தியை பார்க்கலாம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக குழு தலைவரை ஒருவர் வந்து இப்போ கோட்டை நீதிமன்றத்துக்குள்ள, புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு போட்டு தள்ளி போட்டு போனவர். அது பிடிபட்டு போனார் அவர். அதே போல ஒரு ஒரு திணிசு திணிசாக தங்களுடைய போட்டியாளர்களை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருந்தவர். ஒரு போட்டியாளரை போட்டு தள்ளுறதுக்கு தான் சம்பத் மனம்பேறி போய் மல்லாவியில் ஒரு இராணுவ அதிகாரிகிட்ட கிளைமோர் கேட்டவர். அந்த கிளைமோர் குடுபடை இல்லைன்னு சொல்லப்படுது, என்னன்னு தெரியல. கிளைமோர் கேட்டதுண்டும் ஒரு தகவல் ஒன்று வருது. அப்போ ஒரு கிளைமோரால வெடி வச்சு கொல்லுற அளவுக்கு பெரிய ஒரு துணிச்சல் மிக்க ஆக்களா இருக்கணும். ஒரு கிளைமோர் வெடிச்சது என்றால் அதை பற்றி எவ்வளவு புலனாய்வு வரும், எவ்வளவு இராணுவ நடவடிக்கைகள் போலீஸ்காரர் எல்லாம் இது செய்வினும் அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. தங்களுடைய போட்டியாளர்கள் உயிரோடு இருக்கக்கூடாது என்றதுதான் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய நடவடிக்கையா இருந்து கொண்டு இருக்குது. இப்ப இறுதி கட்டத்துல ரெண்டு மூன்று ஐடியா போட்டு பார்த்து, இரண்டாவதாக ரிப்போர்ட்டர்கள் மாதிரி ஊடகவியலாளர் போல வேஷமிட்டு கமராவையும் கொண்டு வீடியோ கமராவையும் கொண்டு போற மாதிரி போய் பேட்டி காணுற மாதிரி பேட்டி கண்டுட்டு டக்குண்டு எதிராளிகளை போட்டு தள்ளுறதாக ஒரு திட்டம் போட்டிருந்தவ அதுவும் அம்பலமாகிட்டுது. குற்றப்புலனாய்வு துறையினர் அதையும் கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சு அலர்ட் ஆனதுக்கு பிறகு இப்ப கடைசியாக போட்ட திட்டம் என்னன்னா பயங்கரமான திட்டம். இலங்கையில் உள்ள இராணுவத்தினருடைய சீருடைகளை தயாரித்து முப்படைகளின் சீருடைகளையும் தயாரில் வச்சிருக்கணுமா, போலீஸு, ஆர்மி, நேவி, விமானப்படை இப்படி எல்லாத்தையும் வச்சிருக்கணுமா. எந்தெந்த இடத்துல இந்த ஒரு முக்கியமான ஆட்களை போட்டு தள்ளணுமோ அல்லது கொல்ல வேணுமென்று சொல்லி இருந்தால் இது கடைசியில் என்ன நினைச்சுன்னா போட்டியாளர்ல இருந்து மாறி அரசாங்க தரப்பினர் ஆட்சியாளர்கள் வரப்போது ஜனாதிபதி, பிரதமர், மந்திரிமார் இவர்களை நோக்கி வர்றதுக்கான ஒரு சமிக்க மாதிரி தான் தெரியுது. இப்படி ஒரு இராணுவ சீருடைய தயாரிச்சா இராணுவத்தினோட இராணுவத்தினரா நிற்கிறது, போலீஸ் சீருடை என்றால் போலீஸ்காரரோட போலீஸா நிற்கிறது, நின்று போட்டு தள்ளி போட்டு அந்த சனம் நெருக்கடியோட சத்தத்தோட சத்தமா ஓடுறது. இல்லைன்னா அம்பிட்டா குடி பரவாயில்ல, செத்து போனாலும் பரவாயில்ல, தாங்கள் நினைச்சு கொண்ட அந்த குறிய குறியை நிறைவேற்ற வேணும் என்ற மாதிரி தான் இப்ப இந்த பயங்கரவாதிகளுடைய இந்த பாதாள உலக பயங்கரவாதிகளுடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. இன்றைய தினம் போலீசார் ஒரு சந்தேகத்துல ஒரு லொரியை மறிச்சு பார்த்ததுல லொரி நிறைய இருநூறு கிலோ போதைப் பொருள், அது வந்து ஐஸ் போதைப் பொருளும் ஹெரோயினும் போதைப் பொருட்கள் இருந்ததென்றும், அதுக்குள்ள வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட பிஸ்டல் ஐந்து பிஸ்டலும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், குண்டுகள், ரவைகள் இப்படி நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இலங்கையில பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி நான் சமீபத்தில் ஒரு செய்தியில சொல்லியிருந்தேன். நான் இப்ப என்ன மாதிரி இருந்துச்சுன்னா உடனே உடனடியாக இந்த சத்தத்தோட சவுண்டோட சவுண்டாகவும் கலவரத்தோட கலவரமாகவும் உடனடியாக உடனடியாக இடங்களை மாற்றுறதுக்காக இப்படியான வேலை செய்து கொண்டிருக்கணும். எல்லா இடமும் கிடங்குகளுக்கு இருந்தது, அண்டர் கிரவுண்ட்ல இருந்ததெல்லாம் புடிபடுது என்று சொன்னோன்னு ரெண்டு ரெண்டு தெரிஞ்ச உடனே உடனடியாக லொரியல் ஏற்றி விடியப்புறம் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு இடையில கொண்டு போய் இன்னும் ஒரு இடத்துல கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுவோம்னு சொல்லி வெளிக்கிடணும். ஏனெண்டா அதை கொண்டு போய் கடல்ல போட்டாலும் பரவாயில்ல, இப்போ அம்பிட்டு போவினும் அந்த தங்களோட இடத்துல வச்சிருந்தான்னு சொல்லி அப்புறப்படுத்திக்க இன்றைக்கு ஒரு லொரிக்குள்ள இருநூறு கிலோ போதைப் பொருளும் அடுத்ததாக ஒரு துப்பாக்கிகளும் அம்பிட்டு இருக்குது. அடுத்த செய்தி, மஹிந்த ராஜபக்ச அவர் கொழும்பிலிருந்து இடம் மாறி போய் தன்னுடைய சொந்த ஊருக்கு போனதுக்கு பிறகு முதல் ஒரு வெளி வட்டார நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய கட்சி அங்கத்தவராக முன்னம் இருந்தவர் ஒருவருடைய ஒரு பிறந்த நாள் விழாவுக்கு போயிருக்கிறார். அந்த பிறந்த நாள் விழாவை உரியவர் யாருன்னு பார்த்தால் ரோகித அபே குணவர்த்தன, ரோகித அபே அபே குணவர்த்தனான்னு சொல்லி அவர் சொல்றார், ராஜபக்சவினுடைய குடும்பம் தான் இந்த நாட்டை ஆள வேணும், நாமல் தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார், இந்த அரசாங்கத்தை விரைவில் நாங்கள் வெளியேற்ற வேணும், ஒரு என்ன மாதிரி ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வந்தாலும் எதிர்கட்சிகள் அத்தனை சேர்ந்து இந்த அரசாங்கத்தை உடனடியாக வெளியேற்றணும் என்று சொல்லி சொல்றார் அந்த ரோகண அபே குணவர்த்தன. அந்த நிகழ்வில் பேசும் பொழுது மஹிந்த ராஜபக்சவும் தன்னுடைய கருத்தை சொல்றார். என்ன மாதிரி என்றால், இந்த அரசாங்கத்தில் வேலை இல்லை, இந்த அரசாங்கம் வேலை தெரியாது, இந்த அரசாங்கத்துக்கு ஆட்சி செய்ய தெரியல, எல்லாம் சுலோவா செய்யணும். இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும், உங்கள்ட்ட ஆயுதங்கள் இருக்குதாம், நீங்கள் கொலைகள் செய்திருக்கணுமா, குண்டு வெடிப்பில் எல்லாம் சம்பந்தப்பட்டீங்களான்னு சொன்னோன்னா அவர் சொல்லி போட்டு போனவர் அனுர் அனுராவுக்கு மண்டப்படுதுன்னு சொல்லி. அதே போல இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ச வந்து சொல்லி போட்டு போறாரு போறார் என்ன மாதிரி என்று சொன்னால், இவர் ஒரு துரிதம் இல்லாத ஒரு ஆட்சியாளர்கள், இவர்கள் கொண்டு போய் தெரியுதில்லை, எல்லாம் மிக மிக ஸ்லோவாக செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி தன்னுடைய கருத்தையும் சொல்லி போட்டு தன்னுடைய நண்பர்கள்லாம் புகழாரம் சூட்டினோம், ராஜபக்ச குடும்பம் தான் இந்த நாட்டை ஆள்றதுக்கு தகுதியானவர்கள், அடுத்த ஜனாதிபதியாக நாமெல்லாம் வரப்போறார் என்று சொல்லி அந்த குறித்த ரோகித அபய குணவர்த்தன சொல்ற பெரிய பெரிய புகழ்ச்சியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். அது ஒரு செய்தியாகவும், அடுத்த செய்தியாக இந்த அரசாங்கத்தில் இருக்கிற இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதி பிரதமர் அவையெல்லாம் இப்ப தங்களுடைய சொத்து கணக்கு காட்டி கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் முன்னே ஆண்ட ஆட்சியில் இருந்த ஜனாதிபதியாக இருந்தவர்கள் மற்றது மந்திரிகளாக இருந்தவர்கள் எல்லாருடைய சொத்து கணக்கையும் காட்ட சொல்லி இந்த அரசாங்கம் கேட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் கேட்டு கொண்டு கேட்டிருந்தது. அதுல வந்து எல்லாரும் கூடுதலான ஆட்கள் கொண்டு காட்டிட்டோம், சொத்து கணக்குகளை காட்டிட்டோம். அதுல சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான், அடுத்ததாக நாலு முன் முன்னாள் ஆளுநர்கள், நாலு முன்னாள் ஆளுநர்களும் கணக்கு கொடுக்க இல்லை. சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் கணக்கு கொடுக்கவில்லை. முன்னாள் அமைச்சர் ஒருவர், அது யாரென்று குறிப்பிட இல்லை, இந்த நான் நினைக்கிறேன் கீழே நான் சொல்ல போற அமைச்சராக இருக்கும் முன்னாள் அமைச்சர் ஒருவர். மற்றது ஆறு முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், அமை ராசாங்க அமைச்சர்கள் ஆறு பேர். மற்றது டக்ளஸ் தேவானந்தாவும் இதுல சேர்ப்பா இருக்குது. இவர்களோட முன்னே அரசியல்வாதிகள்ல செந்தில் தொண்டமானும் கொடுக்க இல்லைன்னு சொல்லி இன்னும் சில பேரை சொல்லப்படுது. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இரண்டு மூன்று தரம் அறிவுறுத்தல் கொடுத்தாச்சு, அவர் இன்னும் கணக்குகளை காட்ட இல்லை, என்ன காரணமோ தெரியல, ஒரு காசு இல்லை என்று சொல்லி சொல்றதுக்கு என்னுடைய ஒரு விஷயத்துக்கும் வழி இல்லை என்று சொல்லி கொண்டு சொல்ல போறாரு தெரியல, அல்லது இனிதான் கொண்டு கொடுக்க போறாரு தெரியல, இன்னும் அவர் கணக்கு கொடுக்க இல்லை. அது ஒரு ஏமாத்து வேலை செய்கிறதுக்கு இப்படி இழுத்தடிப்போம் என்று நினைக்கிறாரு தெரியல, இன்னும் கணக்கு கொடுக்க இல்லைன்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பலஸ்தீன் நாட்டை சில முக்கியமான நாடுகள் அங்கீகரிச்சிருக்குது. அதுல வந்து பிரித்தானியா, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மூன்று நாடுகளும் பாலஸ்தீன் ஒரு நாடாக, அது ஒரு நாடு இறமை உள்ள நாடாக இருக்கும் என்று சொல்லி அங்கீகரித்து தங்களுடைய அங்கீகாரத்தை தெரிவிச்சிருக்கணும். இது இஸ்ரேலுக்கு பெரிய ஒரு ஒரு நெருக்கடியும் அதே நேரத்தில் பெரிய அடியும் மாதிரியும். அதே நேரத்தில் இந்த மூன்று நாடுகளும் சொல்லிக் கொண்டது என்ன, இந்த அங்கீகரிக்கப்பட்ட பலஸ்தீனில் ஹமாஸுக்கு இடமே இல்லை, ஹமாஸ் அங்கே இருக்கக்கூடாது என்று சொல்லிகளை இது ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு சாதகமான நிலை. ஹமாஸை இந்த மூன்று நாடுகளுமாக சேர்ந்து வெளியேற்றி ஆகணும். இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் கேட்கும், இந்த ஹமாஸ்காரர் பக்கத்தில் இருந்து கொண்டு எங்களோட எந்த நேரமும் சொரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுறது சொல்லி சொல்லிக்க இந்த மூன்று நாடுகளும் என்ன செய்யணும் என்றால் ஹமாஸ் இயக்கத்தை வெளியேற்றி ஆகணும். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஒரு நெருக்கடி என்னென்றால் இந்த நாடுக்கு இவங்களை கலைக்க ஒன்று மண்டே, இந்த பலஸ்தீனர்கள் இதில் இருக்கக்கூடாது, இந்த நாடு நாடாக போகட்டும் என்று நினைச்சு கொண்டுதான் இந்த நாடு இவ்வளவு வில்லண்டத்தை செய்து கொண்டிருந்தது. இந்த இப்பொழுது இந்த பிரித்தானியா, மற்றது கனடா, மற்றது ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அந்த பலஸ்தீனத்தை அங்காரம் அங்கீகாரம் செய்திருக்கிறார்கள் உத்தியோகபூர்வமாக என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இது ஒரு நல்ல நிலைமை தான், நல்ல நிலைமை. நடுவே சண்டையை வச்சு கொண்டிருக்கிறதில் பார்க்க ஹமாஸ் போராளிகளை வெளியேறி நீங்கள் என்னவா செய்யுங்க, இல்லை ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகுங்களோ என்று சொல்லி பிரித்தானியாவும் கனடாவும் ஆஸ்திரேலியா கேட்கக்கூடும், அல்லது வேறு ஒரு மெக்கானிசத்தின் மூலம் அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, நினைக்கிற எண்ணங்களை கருத்து பகுதியில் பதிவிடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.